ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நம்ம சாரு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்டறியாதவங்க போல் நடித்து எப்படி நம்ம ரகுராம் வீட்டில் வந்து தங்கிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா மாயாவுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, கண்டிப்பாக இவ கண் தெரியாமல் நடிச்சிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி. இது சம்மந்தமாக நம்ம கதிர்கிட்ட வந்து பேசினதும் உடனே கதிர் வந்து, ஆமா மாயா, உன் வாழ்க்கையில் விளையாடுறதுக்காகத்தான் சாரு இப்படி ஒரு வேஷம் போட்டு வந்திருக்கா, இதை வேஷத்தை கலைச்சி நீ கண்டிப்பாக அவளை விரட்டி அடிக்கணும் அப்படின்னதும், ஆமா கதிர், முதல்ல தனா வந்து நல்லபடியாக விளையாடி ஜெயிச்சு நீங்கள் தனாவும் ஒன்று சேருங்க, இதுதான் இப்போ எனக்கு இருக்கிற ஆசை, அதுக்கப்புறமா இந்த சாருவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாயா சொன்னதும், இப்போ கூட நீ என் வாழ்க்கையை தான் பார்க்குறியே தவிர உன்னோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறியே மாயா அப்படின்னு கதிர் சொன்னதும், இங்கே பாரு, இப்போதைக்கு என் மாமா வந்து உண்மையில தான் ரொம்ப கோபமாக இருக்காரு, அதனால எல்லாம் முதல்ல சரியாகட்டும் கதிர், அதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையை பார்க்கலாங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம பத்மா வந்து சாருக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாயாவே நம்ம வாழ்க்கை நாசமாக போச்சு அப்படின்னு இந்த வீட்டை விட்டே போகிற அளவுக்கு நீ வந்து சீனு கூட நெருக்கமாக நடந்துக்கணும் சாரு அப்படின்னு போதும் உடனே நம்ம சாரு என்ன பண்ணுறாங்க பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக மாயா பார்க்குற டைமாக பார்த்து தடங்கி கொண்டு விழுற மாதிரிலாம் போவாங்க. சரியாக சீனு வர டைமில் உடனே சீனு என்ன பண்ணுவாங்க, சாருவை வந்து தாங்கி பிடிச்சிருவாங்க. இதை பார்த்து நம்ம மாயா செம்மையாக கடுப்பாகுவாங்க. உடனே சீனு வந்து, என்ன சாரு பார்த்து போக மாட்டியா அப்படின்னு போது, என்ன சீனு பேசிட்டு இருக்க, எனக்கே கண் தெரியாது, நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு போது, சாரி தெரியாம ப பேசிட்டேன், இங்கே பாரு சாரோ, ஆரம்பத்திலேயே எல்லாரும் என் அம்மா சொன்ன மாதிரி நான் உன் கழுத்துல தாலி கட்டிக்க, இன்னைக்கு கண்டு கண்டவங்களெல்லாம் இந்த வீட்டால் இந்த கண்ட கண்டவங்களால இந்த வீட்டில் பிரச்சனை வந்துக்காது, எல்லாம் என்னால் தானே சாரு உனக்கு இந்த நிலைமை, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போதும் மாயா செம டென்ஷன் ஆகிட்டு, சீனு என்ன பேசிட்டு இருக்கா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ மூணாவது மனுஷி, இப்படி பேசிட்டு இருக்க, இங்கே பாரு இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவளை அவங்க பார்த்துப்பாங்க, எதுக்காக நீ அவளை பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு போதும், இங்கே பாரு எதுக்கு நீ இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க, சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ இந்த வீட்டில் இருக்க போற, அதுக்கப்புறமா இந்த வீட்டை விட்டு வெளியில போக போற, யார் கூட பேசணும் பழகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னதும் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பத்மா பார்வதி வந்து கண்டிப்பாக வந்து சந்தோஷப்படுவாங்க. உடனே ஜானகி தான் மாயாவுக்கு வழக்கம் போல ஆறுதல் சொல்லுவாங்க. இங்கே பாரு மாயா, அவளுக்கு கண்ணு தெரியாது, அதனால தான் சீனு வந்து பிடிச்சிருக்கான், நீ அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு போதும், அதெல்லாம் கிடையாது பெரியம்மா, எனக்கு என்னமோ பத்மா அத்தையும் அந்த லிங்கமும் திட்டம் போட்டு தான் சாருவை கண் தெரியாமல் இங்கே அழைச்சிட்டு வந்து சீனு இடத்துல என்னோட இடத்துல இந்த சாருவை வைக்கலான்னு கொண்டு வந்திருக்காங்களோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போது என்ன மாயா சொல்றா? ஆமா அத்தை, ஆமா பெரியம்மா, கூடிய சீக்கிரமே இந்த சாரு ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கான் அப்படின்னு நான் உங்க எல்லாருக்கும் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னதும், என்ன மாயா ஏற்கனவே வீட்டில் ஆயிரம் பிரச்சனைகள், இதுல இந்த சாரு வேற புது பிரச்சனையா இருக்கா, இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு போது கவலைப்படாதீங்க பெரியம்மா, எவ்வளவோ கடந்துட்டோம், இதெல்லாம் சின்ன மேட்டர், நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி கண்டிப்பா வளமும் போல நம்ம மாயா வேர்ல்டா வந்து பேசுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனாவோட ப்ராக்டிஸ் வந்து நல்லா போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தோன்னா தனாவும் வந்து விளையாடுற நாள் வரும். கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவாக தான் நம்ம கதிர் தான் இருந்திருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துல வந்து கோச் வந்து நோட் விட்டுருப்பாங்க, நம்ம இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு தானா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. கடைசியாக பார்த்தோன்னா கண்டிப்பாக ஃபைனலும் வரும். ஸோ நம்ம தனாவும் வந்து விளையாடி ஜெயிப்பாங்க அப்படித்தாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. கண்டிப்பா தனாவும் நல்லபடியா விளையாடி ஜெயிச்சதும் ரகுராமுக்கு தானே பெருமை. ஸோ கப் மெடலுன்னு ஸோ ரொம்ப கோலாகலமாக வீடே சந்தோஷமா இருக்கும். அப்போ பார்த்தோம்னா மாயாவை தனா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு, இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், பெரியப்பா கிட்ட வாசியே கதிர் கூட சேர்ந்து வாழணுங்கிறதான்னு உடனே சொல்லு அப்படின்னு போதும் நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட பேச வருவாங்க. அப்போ ரகுராமே, இங்கே பாருமா தனா, நீ எனக்கு பெருமை தேடி தந்திருக்க, இந்த குடும்பத்துக்கு கௌரவத்தை தேடி தந்திருக்க, இங்கே பாரு, உன்னை என் பொண்ணா சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் தனா, இப்போ கேட்குற சொல்லு, நீ விளையாடி ஜெயிச்சா நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன்னு சொன்னேன், சொல்லுமா, இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் சரி கண்டிப்பா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு போது உடனே நம்ம தனா வந்து, அப்பா நான் எதுவும் பெருசா ஆசைப்பட போறது இல்லப்பா, என்னோட ஒரே ஒரு ஆசை அப்படின்னு தயங்கும் போது சொல்லுமா, எதுவா இருந்தாலும் சொல்லு அப்பா, நீங்க கொடுத்த வாக்க மீற மாட்டீங்கல்ல, இங்க பாருமா, நான் ஒன்றும் அடுத்தவங்க மாதிரி இல்லை, நீ என்ன கேட்டாலும் கண்டிப்பா கொடுப்பேன், அப்பா எப்பவாச்சும் கொடுத்த வாக்க மீறி இருக்கனா என்ன அப்படின்னு போதும், அப்பா என் ஆசையே கதிர் கூட சேர்ந்து வாழணுங்கிறது தான் அப்பா, எங்களையும் க என்னையும் கதிரையும் சேர்த்து வச்சிருங்கப்பா, பிரிச்சிடாதீங்கப்பா அப்படின்னு போதும் ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் ரகுராமே பேரதிர்ச்சி ஆகிறாங்க. ஏ தனா, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா தனா, அவனே இந்த வீட்டுக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்கான் அந்த மாயா கூட சேர்ந்து, இப்போ என் அண்ணனுக்கு மான குறைச்சல வேற வாங்கி கொடுத்துருக்கான், அப்படிப்பட்டவங்க கூட சேர்ந்து வாழணும்னு பேசிட்டு இருக்கேன், இதான் நீ அண்ணனுக்கு கொடுக்குற மரியாதையா அப்படின்னு பத்மா பார்வதிலாம் திட்டும்போது உடனே நம்ம தனா வந்து, இங்க பாருங்க என் அப்பா நான் என்ன கேட்டாலும் கொடுக்கறதா எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு, நான் என் அப்பா கூட தான் பேசிட்டு இருக்கேன், இடையில நீங்க யாரும் தலையிட வேணாம் அப்படின்னதும் அண்ணன் என்னென்ன தனா எப்படி பேசிட்டு இருக்கா, நீ அமைதியா இருந்துட்டு இருக்கா அப்படின்னு பத்மா கேட்கும்போதோ உடனே நம்ம ரகுராம் வந்து, ஏமா தனா, நீ அந்த கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்றியே, அப்படி அவ என்னம்மா பண்ணிட்டா? இங்க பாருமா, உன் வாழ்க்கையை கெடுத்தவாமா, இவன் கூட நீ சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற. அப்பா என் வாழ்க்கையை கெடுத்தவனா இருக்கலாம்ப்பா, ஆனா உங்க பொண்ணுப்பா நான் ஒரு த முடிவெடுக்கிறேன்னு சொன்னா அது தப்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கதிர் கூட சேர்ந்து வாழ்ந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு என் மனசு சொல்லுதுப்பா. தயவு பண்ணி என் ஆசையை நிறைவேற்றி வைங்கப்பா, நீங்க தான் கொடுத்த வாக்க மீற மாட்டேன்னு சொல்லிருக்கீங்களா அப்படின்னு போதும் நம்ம பத்மா பார்வதியெல்லாம் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து போதும் நிறுத்துங்க, இங்க பாருங்க, என் பொண்ணுக்காக இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணது இல்லை, கிடைச்ச வாழ்க்கையும் ஒரு நரகத்துல அமைஞ்சிட்டேன்னு தான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தா. ஆனா இன்னைக்கு என் பொண்ணு இறங்கி வந்து இவ்வளோ கஷ்டப்படும் போதும் கூட கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இங்க பாருமா தனா, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு உனக்காக வாழ்றதுதான் என்னோட ஆசை. இப்போ சொல்றேன், உன் ஆசையை அந்த கதிர் கூட சேர்ந்து வாழணுங்கிறது தானே, சரி நீ தாராளமா அவன் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னதும் தனாவும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா நிஜமாவா சொல்றீங்க? ஏப்பா இந்த வீட்டில் இருக்கிற யாருமே புரிஞ்சுக்கலன்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி நானும் உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறீங்களா, இல்லை என் மேல இருக்க கோபத்துல சொல்றீங்களா அப்படின்னு போதும். இங்க பாருமா தனா, நீ ஏன் இறங்கி வந்து அவன் கூட வாழ போறேன்னு சொல்றேன்னா அதுக்கப்புறமா இடையில தலையிட நான் யாருமா? இங்க பாரு, உன் ஆசை தான் என்னோட ஆசை, அதனால நீ தாராளமா அவன் கூட வாழலாம். அப்பா எதுவுமே கேட்க மாட்டேன், எப்பவுமே நீ என் பொண்ணுதான், இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன், நான் வாழ்றதா இருந்தா இனி உனக்காக மட்டும்தாமா வாழுவான் அப்படின்னு போதும் தனா வந்து கட்டிப்பிடிச்சு ரகுராமா அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி செம டென்ஷன் ஆகுறாங்க. என்னக்கா இது இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு போதும், அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு பத்மா பார்வதி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிரும் தனாவும் ரகுராம் முன்னாடி நிற்பாங்க. அப்போ நம்ம தனா வந்து எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னதும் தனாவை மட்டும் ரகுராம் ஆசீர்வாதம் பண்றாங்க. உடனே கதிர் எழும்பினதும் இங்க பாரு, என் பொண்ணுக்கு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும், அதே மாதிரி என் பொண்ணோட ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கணுங்கிறது தான் இப்போதைக்கு என்னோட கடமையா இருக்கு. அதனால அவ கேட்டா நானும் சம்மதிச்சேன், அவ்வளோதான். நீ என் பொண்ணுக்கு வேணும்னா புருஷனா இருக்கலாம், ஆனா எப்பவுமே நீ எனக்கு மருமனா ஆக முடியாது, அவ்வளோதான் அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிறது கிளம்பினதும் கதிரும் தனாவும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஒரு சான்ஸ் வந்து தனாவுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா தனா கதிர் வந்து சேர்ந்து வாழ மாட்டாங்க, எப்படியோ ரகுராம் பிரிக்க மாட்டாங்க. அந்த தைரியத்திலேயே ரகுராம் வந்து தன்னை எப்போ மாப்பிள்ளையா ஏத்துக்கிறாரோ அப்போவே நாம சேர்ந்து வாழுவோம் என்கிற மாதிரி தான் தனா கதிர் முடிவெடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம கதிர் வந்து தனாவுக்காக பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் கோச்சும் வந்து ரகுராம் கிட்ட சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இவன் நல்ல மாப்பிள்ளை தான்ங்கிற மாதிரி ரகுராமும் ஏத்துப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரகு ரகுராம் கதிரை மன்னிக்கணும்னா முக்கியமா இந்த கார்த்திக் வந்து போலீஸால பிடிபடணும். அப்போதான் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம்.